அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது பெண்ணினுடைய நட்சத்திரத்தையும் ஆணினுடைய நட்சத்திரத்தையும் வச்சு பொருத்தம் பார்ப்பது வழக்கம். இந்த பொருத்தத்தில் 7 பொருத்தம் 8 பொருத்தம் சரியாக இருந்தால் சரி நாம் திருமணத்தை செய்து தரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. கல்யாணத்தையும் பண்ணி வச்சுருவாங்க. அதன் பிறகு ஒரு 2 ஆண்டுகள் கழித்து அந்த பெண் சொல்வாள், எனக்கு இந்த பையனை பிடிக்கவில்லை, இந்த பையன் கூட நான் வாழ முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அல்லது அந்த பையன் இந்த பெண்ணு கூட நான் வாழ மாட்டேன், இந்த பெண் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கழட்டி விட்டுருவோம். அப்படி பெத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துக்கு 4 இடம் ஜோசியம் பார்த்தேன், பேர் பொறுத்த நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால தான் கல்யாணத்தை பண்ணினேன். அப்படி இருந்தும் என் பொண்ணு இந்த பையனோட வாழாமல் வந்துருச்சு, என்ன இது ஜோசியம் அப்படிம்பாங்க. சரி, இந்த பதிவுக்கு வாங்க. இங்கே தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகம் கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் ராசியும் லக்கணமும் ரிஷபம். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடையாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண் கணவனால் கைவிடப்படுவாள். இது விதி, இதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடையாமல் இருக்கிறதுனால குடும்பம் அமைய தாமதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராசி கட்டத்தில் 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் சனி பகவான் மீது பயணம் செய்கின்ற பொழுது சனி பகவான் வக்கரம் அடைகிறார். அப்போது குடும்பம் அமைந்தே தீரும். இதையும் தடுக்க முடியாது. இந்த பெண்ணிற்கு திருமணம் நடக்கின்ற பொழுது செவ்வாய் திசை நடக்கிறது. இந்த ராசி கட்டத்தில் சனி பகவான் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும் பொழுது மகர ராசியில் இருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது சனி பகவான் மகர ராசியில் இருக்கிறது. 2ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் மீது ராகு பகவான் இருக்கிறது. இந்த அமைப்பில் திருமணம் நடக்கிறது. சனி பகவான் கோச்சார பலன் பிரகாரம் மகர ராசியில் இருந்து 2.5 ஆண்டு கழித்து கும்பராசிக்கு பயணம் செய்கிறது. கும்பராசியில் ஏற்கனவே இருக்கின்ற செவ்வாயோடு இணையும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது.
நடப்பதோ செவ்வாய் திசை. செவ்வாயோடு இணைந்து இருப்பதோ இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான். குடும்பத்தில் விரிச்சல். திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. கும்பராசியில் இருக்கும் செவ்வாயை சனி பகவான் கடக்கும் பொழுது இந்த பெண்ணை கணவனால் கைவிடப்பட்டது. நண்பர்களே, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். செவ்வாய் திசை நடந்த காரணத்தால் செவ்வாயின் மீது சனி பகவான் பயணம் செய்யும் பொழுது இந்த பெண் கணவனால் கைவிடப்பட்டது என்று சொல்லலாம். ஆனால் செவ்வாய் திசைக்கு பதிலாக குரு திசையோ அல்லது சுக்கிரன் திசையோ நடந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா? அதற்கு வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். சரி, இந்த இடத்தில் இருந்து அந்த பெண் தப்பித்து விட்டால், ஏதோ குடும்ப தகராறு ஏற்பட்டு சிறிது காலம் பிரிவு வந்து பிறகு ஒன்று சேர்ந்து விட்டாலும், மேச ராசியில் சனி பகவான் பயணம் செய்கின்ற பொழுது அந்த இடத்தில் சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். இந்த ராசி கட்டத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மேச ராசியில் நீச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக இந்த பெண் கணவனால் கைவிடப்படுவாள். இதுதான் இந்த பெண்ணின் விதி. இதை தடுக்க வேற வழியே இல்லையா என்று கூட கேட்கலாம். பரிகாரம் செய்தால் சரியாகுமா என்றும் கூட கேட்கலாம். இதற்கு ஒரே வழி, விதியை வெல்ல வேண்டும் என்றால் நம் அறிவை பயன்படுத்த வேண்டும். இந்த ராசி கட்டத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் இந்த கட்டத்தை ஒரு சுற்று முழுதாக சுற்றி வரும் பொழுது மேச ராசியில் நீச்சம் பெறுகிறார். அந்த ராசியில் இருந்து சனி பகவான் வெளியே ரிஷபத்துக்கு வந்த பிறகு திருமணம் செய்தால் இந்த பெண் கணவனால் கைவிடப்பட மாட்டாள். அதுவரை திருமணம் செய்யாமல் பொறுத்திருக்க வேண்டும். ரிஷப ராசிக்கு வந்த சனி பகவான் பிரச்சனை தர வேண்டும் என்றால் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கு வர வேண்டும். அதற்கு 25 ஆண்டுகள் ஆகும். அதற்குள் பிள்ளைகள் வளர்ந்துவிடும். சரி, இதெல்லாம் போகட்டும், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், கணவனால் கைவிடப்பட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறு திருமணம் நடக்குமா? அந்த திருமணம் நடந்தால் எப்போது நடக்கும்? அதை பார்ப்போம். தற்போது கோச்சார பலன் பிரகாரம் 2025 கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இந்த சிம்ம ராசியில் இருக்கும் கேது பகவான் இரண்டாம் இடத்தில் மிதுன ராசியில் இருக்கும் சனி பகவானோடு இணைகின்ற பொழுது சனி பகவான் வக்கரம் அடைகிறார். அப்போது இந்த பெண்ணுக்கு குடும்பம் அமைய வாய்ப்பு உள்ளது. அதே காலகட்டத்தில் தற்போது 2025இல் மீன ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கிற சனி பகவான் மேச ராசியிலும் பயணத்தை முடித்து வெளிவருகின்ற காலத்தில் திருமணம் அமைக்கலாம், அமையும். அந்த காலம் எதுவென்றால் 2028 இறுதியிலும் 2029இலும் திருமணம் நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.